ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை, இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் எட்டாம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி மட்டும்தான். ஏன்னா இது காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. கும்பராசியில பிறந்திருப்பாங்க. எதுலுமே பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கும்பராசிட்டு அதிகமா இருக்கும் பாருங்க. ஒரு லாபத்தை நோக்கி கும்பராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கலைகளை விரும்பக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி கலைகளை விரும்பக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இசை, கலை, நாட்டம் எல்லாமே பாருங்க கும்பராசிக்கிட்ட அதிகமா உண்டு. அதே மாதிரி பாருங்க, ஒரு விஷயத்த ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க. தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
படிப்பு கல்வியெல்லாம் ஒரு பெரிய லெவலுக்கு போறது யாருன்னா அந்த கும்பராசியா இருப்பாங்க. இவங்களுடைய கற்பனை எப்படி பெருசா சாதி சின்னதா யோசிக்க மாட்டாங்க. எதுவுமே பெருசா நம்ம சாதிக்கணும் என்னன்னா கும்பராசி கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு நல்லா பாத்துங்க. கண்டிப்பா ஆடி மாசம் நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஆடி மாசம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்க போறாருங்க. இந்த இந்த காலகட்டம் பாத்துக்கோங்க. தமிழ் மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாசங்கிறாங்க. ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, ரொம்ப சிறப்பா நடக்கும். இந்த ஆடி மாசம் கண்டிப்பா எல்லாருமே மிஸ் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ராஜயோகம் இருக்கு பாருங்க. தயவுசெய்து இந்த மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி, உங்க லக்ன அடிப்படையில எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. விதிஜாத திசா புத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்களுக்கு நல்லதை செய்யும், இந்த கிரகம் கெட்டதை செய்யும், இந்த கிரகம் சம்பந்தமா படிங்க, இந்த சதமா இந்த இந்த கிரகம் சம்பந்தமா வேலைக்கு போகுங்க, வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க, இது தாய்மாம உறவு நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு, பிறந்த நேரத்தை வச்சு, லக்ன புள்ளியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் குரு சுக்கிரன் ஜோதிட தேவியில நம்ம என்ன சொல்றோம், இது தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. உங்க ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. உங்க ராசிலே பாருங்க, ராகுபவன் சஞ்சாரம் செய்றாரு. எப்படி ராசிலே ராகுபவன் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. அடுத்து இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க ஆறாம் பாகவத்துல, அதுவும் கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல பாருங்க, ரெண்டு கிரகம் பெயர்ச்சி ஆகுது இந்த மாசத்துல. ஆடி மாசம் கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குது, உங்க ராசியை பாக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் எப்ப போறாருன்னா ஆடி மாசம் கரெக்டா பன்னிரெண்டாம் தேதி வர, அப்ப அதுக்கப்புறம் தான் போறாரு. அதை மட்டும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ராசியில ராகு, ஏழுல கேது. ராகு வந்தா என்ன ஆசை தோடும்? மனசுல ஏதாச்சும் பிரம்மாண்டமா நம்ம சாதிக்கிற எண்ணம் தானே மைண்ட்ல ஓடும். ஓடுதா ஓடலையா? ஓடணும், ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா உங்களுடைய சிந்தனை அப்படிதான் போகும். இப்ப இப்ப எல்லாமே லைஃப்ல பாருங்க, பயங்கரமான ஒரு வெற்றியை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பக்காவா இருக்குது. ஏன்னா அவர் குருவுடைய சாரத்துல போறதுனால பயங்கரமான ஒரு யோகத்தை கூட. அந்த குருவும் இப்ப பாருங்க திருவாதிரையில போறாரு, இவரு அவருடைய நட்சத்திரத்துல போறாரு, அவரு இவருடைய நட்சத்திரத்துல. சார பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. என்ன யோகம்? சார பரிவர்த்தனை யோகம் கும்பராசிக்கு நடக்குது. குரு பகவான் திருவாதிரையில போறாரு, ராகு பகவான் புரட்டாதி நட்சத்திரம் குருவோட சாரத்துல போறாரு. இந்த சார பரிவர்த்தனை யோகம் சில பேருக்கு ராஜயோகத்தை கொடுத்துரும். ஏன்னா குருவும் சுக்கிரன் இணைஞ்சு உங்க ராசியை பாக்குறாங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனியில கடைசி பாத சனி நடக்குதுங்க அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனியில கடைசி பாத சனி. இது என்ன பண்ணுது, ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா என்ன பண்ணும், உங்க பேச்சுல பிரச்சனை கொண்டு வைக்கும். ஒண்ணு, யாரு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இல்லையோ அவங்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கணும், எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க தயவு செய்து. உங்க பேச்சுல கவனம் தேவை, நண்பர்கள்ட்ட கவனம் தேவை, படிப்பு கல்வியில கவனம் தேவை, ஆஹ் சகோதர சகோதரிகளோட மன வருத்தத்தை கொடுக்கும், வண்டி வாகனத்துல செலவு வைக்கும், குடும்பத்துல நிறைய செலவு வைக்கும், கடனை அதிகப்படுத்தி காட்டும். இதான் பண்ணும். பொருளாதார வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கும், இன்கம் வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடையை கொடுக்கும். கூட்டு தொழில ஒரு லாபத்தை ஒரு தடை பண்ணும். திருமணத்தை தடையை அமையாம க- தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். நல்லா உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க சில பேர். ரொம்ப ஒரு மந்தமான தன்மை யாருக்கு கொடுக்கும்னா கண்டிப்பா யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ அவங்களுக்குலாம் பாருங்க வேலையே சில பேர் இருந்திருக்காது இப்ப ரீசெண்டா. இது மாதிரி நிறைய தடையில பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக இந்த கும்பராசியா தான் இருக்கும். இப்ப பாருங்க, கும்பராசியில நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு மாற்றம் வருது. எப்படி எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு மாற்றத்தை கும்பராசிக்காரங்க பார்க்க போறாங்க. லைஃப்ல நல்லா கண்டிப்பா ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு ஜோதிட ரீதியில நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி. இப்ப பாருங்க, நல்ல ஒரு மாற்றம். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கும். இப்ப என்ன எதனால சொல்றீங்க வேலை கிடைக்கும், எதை வச்சு சொல்றீங்க வேலை கிடைக்கும்? ஆனா ஆறாம் இடத்துல சூரியன் புதனும் சேர்ந்துருக்கு, அப்ப வேலை கிடைக்க போகுது, சூப்பர் வேலையை கிடைக்கும் போது அனுகூலமான ஒரு வேலையை கொடுக்க போறாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை ஊத்திட்டு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க. நினைச்ச வேலையை சாதிக்க போறீங்க. நல்ல வேலை, சூப்பர் வேலையை கிடைக்கும். ஏன்னா ஆறுல சூரியன் இருந்தா எதிரியே இருக்க மாட்டாங்க. அது இல்லாம இந்த குரு வேற உங்க ராசியை பாக்குறாரு. அதுவும் வெளிநாட்டை வேலை பாக்குறவங்க, வெளியூர்ல வேலை பாக்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதான சூப்பரா இருக்கு, பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால. அது இல்லாம செவ்வாயும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. பத்தாம் வீட்டு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், வேலை உத்தியோகத்தை கண்டிப்பா கொடுப்பார். கடன் சுமையை கண் கொஞ்சமாச்சு இப்ப அடைக்கணும் நீங்க பாத்து. ஏன்னா குருவும் பாக்குறதுனால உங்களுக்கு சுக்கிரனும் பார்க்க ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் நாலாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து உங்களுக்கு நேரா பாருங்க. பதினோராம் இடத்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பாக்குறதுனால இங்க லாப வருமானத்தை கொஞ்சமாச்சும் கடனை நீங்க அடைக்க போறீங்கன்னு சொல்லி உங்க அமைப்பு காட்டுது. கடன் இருக்காது, பகை இருக்காது. வெளிநாட்டுல படிச்சீங்கன்னா அங்கேயே வேலை கிடைக்கலாம், வெளியே வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், சூப்பரா இருக்கும். இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா வரும். கும்பராசி பார்த்து கண்டிப்பா அமைஞ்சிரும். இப்ப பேசி ஆவணி மாசம் பாருங்க, முகூர்த்தம் மனப்போட பார்ப்பாங்க பாருங்க. வண்டியோ வாகனமோ ஆவணி மாசம் எடுக்கணும். எதனால எடுக்கணும், எதை வச்சு சொல்றீங்க எடுப்பீங்கன்னு? சுக்கிர பகவான் குரு பகவானை போய் தொடுறாரு. அப்ப எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? கண்டிப்பா எடுக்கணும். வேலை, உத்தியோகம், வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். லாப வருமானம் பக்காவா கொடுப்பாரு பாருங்க. உத்தியோகத்துல லாப வருமானம் பயங்கரமா இருக்கும் பாருங்க.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஏழரை சனி நல்லா இருக்கும் பார்த்து தொழிலை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை இப்ப எழுதுங்க நிறைய பேர் எக்ஸாம். முதல் பலனே சொல்லியிருக்கணும் நம்ம ஃபர்ஸ்டே. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அரசாங்க வேலை யாருக்காச்சும் குடும்பத்துல வரப்போகுது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு எழுதினா கண்டிப்பா கிடைக்கும். ஒண்ணு அம்மா அப்பாவுடைய அரசாங்க வேலை உங்களுக்கு வரலாம், இல்ல யாருக்காச்சும் அரசாங்கம் மூலமான ஒரு உதவிகள் உங்களுக்கு வரலாம். அதிகமா வாய்ப்பு இருக்கு. அரசியலையும் பயங்கரமா இருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. திருமண பேச்சை பேசி வச்சுட்டு கரெக்டா ஆவணி மாசம் திருமணத்தை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஆவணி மாசம் சூரிய பகவான் ஏழாம் இடத்துல வந்துவார், கண்டிப்பா நிறைய திருமணத்தை பேசுங்க, சூப்பரா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். தொழில பயங்கரமா இருக்கும், பாத்துக்கோங்க. பெண்களுக்கு நல்லா வெற்றியா வரும். மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, I T I field, commission agency, real estate business, share marketing, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தம் எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. லாட்ரி யோகம் இப்ப எடுங்க. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி எடுக்கலாம்னு? கண்டிப்பா எடுத்து பாருங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க, சூப்பரா அடிக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு சுக்கிரன் வந்து பதினோராம் இடத்தை பாக்குறனால சுக்கிரன் அஞ்சுல இருந்தா கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுக்கணும். ஜாதல தசாபுத்தி இருந்தா அவங்களுக்கு மட்டும் நல்லா இருந்தா மட்டும் எடுங்க, கண்டிப்பா யோகத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திர பலன் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் எதுன்னு வரும்னா பாத்தீங்கன்னா பொதுவாகவே அபிட்டன்ஸ்ல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒரு பிடிவாத குணமும் ஒரு விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. தைரியம், தன்னம்பிக்கை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நல்ல ஒரு தொழில உத்தியோகத்துல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பை கொடுப்பார். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சுப செலவு சுபகாரியத்தை மாதிரி நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. ஒரு ஒரு கற்பனை எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பராகும். சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா பண்ண போறீங்க. படிப்பு கல்வி, வீடு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, குழந்தை பாக்கியம், அடுத்து காதல் திருமணம், இது எல்லாமே பாருங்க ஆவணி மாசம் நடக்கும் பாருங்க. உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு சூப்பரான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. ஆவணி மாசம் நல்ல ஒரு வெற்றியா வருது பாருங்க சதயத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாசி பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறவங்க உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்க ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கும். வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஆடி மாசம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.